Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நம்ம வீட்டில் வந்து பொங்கல் மாடியில் பொங்கல் வச்சுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இங்கே சூரிய பகவானை பார்த்து இன்றைக்கி மாடியில் பொங்கல் காலையில் வைக்கல, ஏன்னா நல்ல நேரத்தை பார்த்து வைக்கணும்னு. நம்ம சூரியன் உதயமானதுக்கப்புறம் நம்ம பொங்கல் வச்சுக்கலான்னு இப்போ பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சு கோலமெல்லாம் போட்டு இங்கே வந்து அடுப்பு அது வந்து நேற்று மழை பெஞ்சதுனால விறகு எரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து நம்ம கேஸ் அடுப்பு தூக்கிட்டு வந்தே நாங்கள் பொங்கல் வச்சுட்ருக்கோம். பக்கத்தில் வந்து சவுடேஸ்வரி அம்மன் கோயில் திருவிழா நடக்குது, அதனால கொட்டு சத்தம்லாம் கேட்குது. இப்போ அம்மனுக்கு சீர் கொண்டு வராங்க, நம்ம அதுங்களே பொங்கல் வச்சு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் பொங்கல் வச்சுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அரிசியெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம், தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஏன்னா அரிசி கழுவி வச்சாச்சு. பார்க்கலாம் நான் அடுத்தடுத்து. இப்போ பொங்கலுக்கு வந்து கரெக்டாக தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி கழுவி அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பிரியாவும் அம்மாவும் உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அம்மா வீடியோவில் வந்து, இப்போ தான் வீடியோவுக்கு வந்திருக்கிறாங்க. சேலஞ்ச் வீடியோவில் பார்த்துருப்பீங்க அம்மாவை. அதனால் இன்றைக்கி பொங்கல் வச்சு பூச்செடியெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நம்ம பொங்கல் வச்சதுனால மேலேயே வந்தாச்சு. இப்போ எல்லோரும் கூப்பிட்ருக்கேன், பக்கத்துல எல்லாம் கூப்பிட்ருக்கேன், வருவாங்க. பொங்கல் வச்சதுக்கப்புறம் வருவாங்க. எலுமிச்சை செடி அங்கே கொட்டு அடிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயிலில். அங்கே தான் கோயில், அங்கே இருக்கு சவுடேஸ்வரி அம்மன் கோயில். கொட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சீர் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து சீர் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பொங்கல் வந்து பொங்க போகுது, ரெடியாக இருக்குது. நமக்கு அந்த சூரிய பகவான் நல்ல செல்வாக்கியத்தை கொடுக்கணும், நல்லபடியாக இந்த வருஷம் நல்லா இருக்கணும். சூரிய பகவானை பார்த்து இன்னைக்கு பொங்கல் பொங்க போகுது, ரெடியாக இருக்குது. இப்போ பொங்குறப்ப பார்க்கலாம். பொங்கிருச்சு பாருங்க அழகா. நமக்கு சூரிய பகவானை பார்த்தே பொங்கல் பொங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் நல்லா பொங்கட்டும். பொங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு அரிசியை போட்டுடலாம். இன்னும் நல்லா பொங்கட்டும், சுற்றி வர பொங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடாக பொங்கி விழுந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி எடுத்துடலாம். தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுறோம். காற்று விசு விசுன்னு அடிக்குது மேலே.
முதல்ல கொஞ்சம் அரிசி போட்டு அப்புறம் தண்ணி எடுத்து.
முதல் கொஞ்சம் அரிசி போட்டுட்டு பொங்கிருச்சு. கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டேன், ஏன்னா முதல்ல அரிசி போட்டுருக்கணும். ஏன்னா சிலிண்டர் கொஞ்சம் அமர்ந்துறதுனால பயந்துட்டேன். இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். சூரிய பகவானே, ஆதித்ய பகவானே, எங்களுக்கு நல்ல சோத்தை கொடுத்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்பனே. இந்த வருஷம் செல்வ செழிப்பாக இருக்கணும், விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அப்பா. சரி, குழவை போட்டுருங்க மாமா, குழவை போடுங்க.
போடு.
பூமி மாதா எங்களுக்கு இருந்தாங்கம்மா, வாங்கம்மா. Super super. அம்மாவும் போட்டாங்க அரிசி. தண்ணி கொஞ்சம் எடுத்தாச்சு. வா பாப்பா, குழவை போட்டு போடு. ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் அந்த சாப்பாடு நல்லா பொங்கலோட வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லம் போடுறப்ப பார்க்கலாம். இப்போதே வேக ஆரம்பிக்குது, கொதிக்குது. தண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். பொங்கல் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக குழைவாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம்.
நல்லா குழைவா வந்துருச்சு பொங்கல். திராட்சை முந்திரி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நெய்யில் பொரிச்சு போடலை, அதனால பச்சையாகவே போட்டு விட்ருவோம். திராட்சை போட்டுவிட்டு இப்போ நெய் ஊற்றிடலாம். பொங்கல் வரும் சூப்பராக அருமையாக நல்லா இனிப்பு நிறையா போட்டாச்சு, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கிளறி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சூரிய பகவானுக்கு வந்து படையல் போட்டுடலாம். படையல் போட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுத்து நம்ம சாப்பிட்டு இன்னைக்கு சூப்பராக மாடியில் வந்து நம்ம பொங்கல் வச்சாச்சு. கீழே தான் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். விறகெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம், கீழே வச்சிடலாம் பொங்கல் அப்படின்னு. காலையில் நைட் விடிய விடிய மழை, நேற்றெல்லாம் வலிச்சு விட்டோம், பூரா சாணியெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் மழையெல்லாம் வெறிச்சதுக்கப்புறம் தான் கோலம் போட்டோம். விறகெல்லாம் எரிய மாட்டேங்குச்சு. அதனால தான் அடுப்பு தூக்கிட்டு வந்து மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். இல்லாட்டி காலையில் 6:30க்கெல்லாம் பொங்கல் வச்சு இந்நேரம் சாமி கும்பிட்டுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொங்கலை இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம அந்த பக்கம் தழுகு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல்லாம் வச்சாச்சு. பொங்கல் வச்சு இப்போ சூரிய பகவானுக்கு நம்ம தழுகி போட்டாச்சு. பொங்கல் சொல்லுத்தாங்க, எப்படி சொல்லுவ?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பான பொங்கல், வட்டி பழுக. அப்புறம் அதெல்லாம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தம்பியா அவ்வளோ சொல்லிட்டேன். எப்படி சொன்ன? சூப்பராக சொன்னேன். சாமி கும்பிட்டுக்க.
சாமி.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து பொங்கல் கொண்டாடியாச்சு. பசங்களாம் நல்லா வந்து பாப்பா ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்து பொங்கலுக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாருமே வந்துட்டாங்க கூப்பிட்டதுமே. என்னடா தம்பி எப்படி பாரு பொங்கல் இன்னைக்கு?
நல்லா சூப்பரா.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில இட்லி சாப்பிட்டேன்.
பரவாயில்ல, அம்மா இட்லி செஞ்சு கொடுத்தாங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இப்போ பொங்கல் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாருமே சாப்பிட. நம்ம வீட்டில் இன்னைக்கு எளிய முறையில் இருந்தாலும் சூப்பராக பொங்கல் கொண்டாடியாச்சு. காலையிலே கொண்டாடி இருக்கணும். மழை பெஞ்சதுனால நைட்டு தான் நல்ல மழை எங்கள் ஊரில். அதனால நாங்கள் காலையில் விறகெல்லாம் நனைஞ்சு வச்சோம். அதனால இல்லாட்டி வாசலில் பொங்கல் வச்சுருப்போம். இன்னைக்கு நாங்கள் மாடியிலே பொங்கல் வச்சுட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. வாங்க அனைவரும் பொங்கல் சாப்பிட. சொல்லிருங்க இப்போ எல்லாரும்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடுங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க பொங்கலுக்கு. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.
bye. Bye.